முடியாது முடியாது முடியாது. என் பேச்சை கேட்காம என்னைக்கு போனார்களோ அவளுக்கு இந்த தண்டனை தான். நான் ஒத்துக்கவே மாட்டேன், ஒத்துக்கவே மாட்டேன் சொல்லிட்டேன். இதுதான் உண்மை.
நீயும் புரியாம பண்ணிட்டு இருக்க மல்லிகா. ஏன் தான் அப்படி பண்றியோ எனக்கு ஒண்ணுமே புரியல. சரி விடு, நான் விட்டு தொலைறியா நீயும்? சரி போ, என்னமோ பண்ணு. நீ எது பண்ணாலும் நல்லதுக்கே தான் பண்ணுவ. அதுக்கு மேல நான் என்னத்த சொல்றது? சரி போ, வீட்டுக்குள்ள போவோம்.
எனக்கு எல்லாம் தெரியும். நீங்கள் அதுக்கு வெளியில் இருக்கட்டும், நீங்கள் உள்ளே வாங்க, அதை மட்டும் செய்யுங்க சரியா? இந்தாங்கடி, உங்களை வீட்டுக்குள்ளே எப்போ கூப்பிட்றனோ அப்போ தான் வரீங்க. அது வரைக்கும் இங்கே தாண்டி கிடக்குறீங்க. இல்லைன்னா எங்கிட்ட போய் தொலைங்க. நீங்கள் போகிறத பற்றி நான் கவலையே பட மாட்டேன். ஏன்னா உங்கள் மேலே துளி கூட எனக்கு பாசம் கிடையவே கிடையாது. எல்லாமே போச்சு, எல்லாம் போச்சு. நான் கோபப்படுறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எல்லாம் ஒரு இதுக்காக தான். இதுக்கு மேலேயும் உங்களை நான் வீட்டுக்குள்ளே விட்டேன்னா அப்புறம் நீங்கள் சரி நம்ம அம்மா தான் அப்படி மாறிட்டாளே, நம்ம அம்மா இனி திட்ட மாட்டா, நம்ம மேலே கோவப்பட மாட்டா, எதுவும் பேச மாட்டா அப்படின்னு திரும்பி உங்கள் வேலையை ஆரம்பிப்பீங்க. எல்லாம் தெரியும்டி. இதுக்காகவே இதுக்காகவே கிடங்கடி வெளியில். யாராக இருந்தாலும் அந்த பிள்ளைகளை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர பாத்தியே, அப்புறம் இந்த மல்லிகா அந்த வீட்டில் இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். எங்கே போவேன் என்ன ஆவேன்னு எனக்கே தெரியாது. நான் அந்த அளவுக்கு கோவத்தில் இருக்கேன். ஏங்க சேர்த்து உங்களுக்கு தான், உங்கள் அம்மாவுக்கு தான். பார்த்துட்டு நிற்கிறத பாரு, உங்களுக்கும் சேர்த்து தான். பிள்ளைகளை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்காதீங்க. வாங்க உள்ள.
என்ன ஐசு, என்ன இதெல்லாம் தேவையா? பாரு, இப்ப உங்க அம்மா கறி உங்களை வீட்டுக்குள்ள கூப்பிடவே மாட்டேங்கிறா. இதெல்லாம் தேவையாமா? ஏமா இந்த வேலை பண்ணணும்?
பா என்னப்பா நீங்களும் இப்படி பேசுகிறீங்க? ஒரு நல்லது பண்ணுறதுக்காக தானே நான் போனேன். ஏன்பா அவங்களும் படித்து பாஸ் பண்ணி அவங்க அம்மா வந்து அப்படி அழுதாங்க. அப்பா தர வேணா நீங்கள் கேளுங்க. ஆமாடா, கணேச முண்டாட்டி அழுததை பார்த்தா எனக்கே ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. பாவம் அந்த பிள்ளை அப்படி அழுதுச்சு தெரியுமா? அதான் கைசே மயசே ஐசே மனசெருங்கி போயிட்டா போல. அவ்வளோ கெஞ்சி கெஞ்சிச்சுடா. பயலை இங்கே கூட்டிகிட்டு வந்து கொஞ்ச நேரம் படிக்க வச்சு உங்கள் கண்ணு முன்னாடியே படிக்க வச்சு அதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறேன்னு சொன்னாடா. கேட்டாளா இவ? கேட்கவே மாட்டேன்ட்டாடா. என் அம்மா ஓ பொண்டாட்டி சரியான ராட்சசியா இருப்பா போல.
மா நீ வேற சும்மா இரு. அவகிட்ட சொல்லிட்டு இந்த பிள்ளைய போயிருக்கலாம்ல. ஏன் ஐசு, பவி, உங்களுக்கு உனக்குமா அறிவில்ல? உங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு நீங்க ரெண்டு பேரும் போக வேண்டியதானே?
பா எவ்வளோ சொல்கிறது? நான் அப்போவே கேட்டேப்பா. அம்மா ஒரே ஒரு முறை தான் முறைச்சாங்க பாருங்க. அதுக்கப்புறம் எப்படிப்பா கேட்க முடியும்? நாங்கள் நினச்சோம் சரி போனதும் நம்ம டக்குன்னு வந்துடலாம் அப்படின்னு தான்ப்பா நினச்சி நாங்கள் போனோம். ஆனால் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் ஒவ்வொரு கொஸ்டின்ஸாக இன்றைக்கி நான் இங்கிலீஷ் மட்டும்தான்ப்பா குறித்து கொடுத்துட்டு வந்திருக்கேன் அவனுக்கு பாவம். ஆனால் இன்னும் தமிழ் மேக்ஸ் எல்லாம் எதுவுமே சொல்லிக் கொடுக்கல. மேக்ஸ் எல்லாம் ஒரு மத்தியானம் வரைக்கும் சொல்லி கொடுத்தாதான்ப்பா புரியும். பாவமாகவும் இருக்குது அவனுக்கு, மேக்ஸு வரவே வராது. கொஞ்சம் புரிகிற மாதிரி தெளிவாக சொல்லி கொடுத்தாதான் வருமே. நான் என்ன பண்ணுறது தான் இங்கிலீஷ் குறித்து கொடுக்கவே இவ்வளோ நேரம். பவியும் மணியை பார்க்கவே மறந்துட்டா. பவி ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிக்கிட்டா, ராகுலோட தங்கச்சி தான் பவியோட ஃப்ரெண்டுப்பா, அவகிட்ட பேசிகிட்டே அங்கே உட்காந்துட்டா. மணியை பார்க்காம லாஸ்ட்டில் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இல்லைன்னா கூட நாங்கள் எப்படியா தப்பிச்சு வந்திருப்போம்ப்பா வீட்டுக்கு.
நாங்கள் என்ன பண்ணுறது? அம்மாட்ட அடி வாங்கணும்னு ஆசையாக என்ன? பாவமாக இருந்துச்சு. சரி ஹெல்ப் பண்ணலாம், அம்மா எதுவும் நினச்சிக்க மாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் இந்த அளவுக்கு கோவப்படுவாங்கன்னு தெரியாதுப்பா.
என்னம்மா மழை வர்ற மாதிரி இருக்கு, இவ வேற எப்படி பண்ணிட்டு போறா? பிள்ளைய பாவம் எப்படிமாங்க இருக்குங்க.
அதான்டா எனக்கும் புரியலை. வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா உன் பொண்டாட்டி கத்துற கத்து அதுக்கு மேலே இருக்குது. வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனால் நான் எங்கேயாவது போயிடுவேன்ப்பா. உன் பொண்டாட்டி பற்றி நல்லா தெரியும், கோவக்காரி. இதே நான் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனால் அவள் எங்கேயாவது கிளம்பி போனாலும் அவளை எங்கே போய் நீ தேடுவ? பார்ப்போம் பார்ப்போம், மழை வருதா இல்லையான்னு தெரியல, பார்ப்போம்.
எப்படிம்மா ரெண்டு பேரும் வெளியிலே இருக்குங்க?
நானாவது நீ அது துணைக்கி இருந்து தான் ஆகணும். வேற என்ன, இதுக்கு ரெண்டு பேர்த்தையும் வெளில விட்டுட்டு நம்ம மட்டும் வீட்டுக்குள்ளே இருக்க முடியுமா என்ன? உன் பொண்டாட்டிகிட்ட போராடவும் நம்மளால் முடியாது, அதுக்கும் சத்து இல்லை. என்ன செய்ய, பாவம் இதுகளை பார்த்துட்டு நம்ம இப்படி வெளியில் உட்காந்துருக்க வேண்டியதான்.
சரி என்னமோ பண்ணட்டும், நான் என்னத்த பண்ணேன்?
பா உட்காரவும் கூடாதான்ப்பா, இப்படி நின்றுக்கிட்டே இருக்கணுமா?
என்னம்மா ஐசு சொல்ற?
ஆமாவாப்பா.
கடவுளே, இது வேறயா?
ஆமாவாப்பா. பவி, என்னால் நீயும் இப்போ இப்படி உட்காந்துருக்கல, இவ்வளோ மழை இடியில நாம இப்படி உட்காரணும்னு அவசியமா பவி?
என்ன ஐசக்கா பண்றது? சரி விடு, இது ஒரு பெரிய விஷயம் இல்ல. அம்மா நமக்கு தண்டனைன்னு கொடுத்துருக்கான். சரி என்னமோ நம்ம போன தப்பு தான், அந்த தப்புக்கு தானே அம்மா தண்டனை கொடுத்துருக்கு. பரவாயில்ல, உட்காந்துருப்போம்.
சாரி பவி, நான் என்னால் நீயும் இப்போ உட்காந்துட்டு இருக்க.
ஐசக்கா அப்படியெல்லாம் இல்லை, உன்னை மட்டும் விட்டுட்டு நான் வீட்டுக்குள்ள இருப்பேனா என்ன? என்னால எல்லாம் இருக்க முடியாது. இப்படி ரெண்டு பேரும் உட்காந்துருக்கிறது நல்லதுதான் விடு.
என்னடி நல்லது?
ஏ ஐசு,
என்ன சிவா?
இங்க பாரு, நிமிர மாட்டியா?
என்ன சிவா உனக்கு பிரச்சனை? போ இங்க இருந்து.
ஆமா, இந்த மழையில எதுக்கு இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க?
என்ன பண்ண சொல்ற? எல்லாம் எங்க தலைவிதி, அதனால உட்காந்துருக்குறோம். நீ போ.
எல்லாம் உங்க தலைவிதி, அதனால உட்காந்துருக்கீங்களா? ஏன் அப்படி உட்காந்துருக்கேன்னு கேட்டா பாவமா இருக்குது. பவி, நீயாவது சொல்லு, ஏன் உங்க அக்காவும் நீ இப்படி உட்காந்துருக்கியா?
சிவானே ஒன்றும் இல்லை, ராகுலுக்கு சொல்லி கொடுக்க போய் இப்ப இந்த பிரச்சனை.
ஓ, அவனால தானா? இப்பதான் ஃபோன் போட்டு சொன்னா நீ போய் அவங்க வீட்டுல சொல்லி கொடுத்ததா? உங்க அம்மா அதனால உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து இப்படி உட்கார வச்சிருச்சா?
ஆமாடா, அதுதான், கிளம்பு.
ராகுல் பயல்னால ஐயோ இருக்கு அவனுக்கு இப்ப போய்.
இவன்ட்டு ஏண்டி வேற சொன்னேன், அவன்கிட்ட போய் இப்போ சொல்ல போறான். கடவுளே, தேவையா நமக்கு? இவன்ட்டு எதுக்கு சொன்னே? சொல்லியிருக்கவே கூடாது.
சொன்னா சொல்லட்டும் ஐசக்கா, எல்லாமே ராகுல் அண்ணானால தானே இவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்து இப்படி உட்காந்துருக்குறோம். சொன்னா சொல்லட்டும் போ.
அவி, நீ சொல்லலாம், சொன்னா சொல்லட்டும்னு. ஆனாலும் நம்மளால அவங்களுக்கு இப்போ தண்டனைன்னு யாரும் நம்மளை நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது பவி, அதுக்காக சொல்கிறேன்.
என்ன ஆனாலும்
புரியுதா இல்லையா உனக்கு?
புரியுது, ஃபீல் பண்ணட்டும். அவங்களால தானே இப்படி உட்காந்துருக்கோம். போ. ஐசக்கா எனக்கு ரொம்ப குளிருது, பசிக்குது வேற, சாப்பாடு யாருமே கொடுக்கல பாத்தியா?
என்ன பண்ணுறது, உட்காந்துரு, வேற வழி இல்லை. சாப்பிடறதுக்கு எங்கே போகிறது நம்ம? அம்மா கொடுத்தாதான், அம்மா யாரையும் கொடுக்கவும் விடாது. காலையில் வரைக்கும் உட்காந்துரு, காலைல வரைக்கும். அதுக்கப்புறம் அம்மா கூப்பிட்டு நம்மளை சாப்பாடு ஊட்டி விடும்.
ஆ கனவு கண்டுட்டு இரு, ஊட்டி விடும். இன்னும் ரெண்டு சாத்தி சாத்தி வீட்டுக்குள்ள கடங்களையும் வீட்டை பூட்டி வைக்கிறதா இல்லையான்னு மட்டும் பாரு. ஆனா பாவம்க்கா, நீ காலேஜ் அப்படி படிக்கணும் இப்படி படிக்கணும்னு நினைச்ச, ஆனா இப்ப பாரு படிக்க முடியாம போச்சு.
இரி, உசுறு தப்பு தான் முதல்ல பாரு. இப்போதான் காலேஜ் படிக்கிறாளாம். பவி, அம்மாவுக்கு விருப்பம் இருந்தால் என்ன படிக்க வைக்கட்டும், இல்லைன்னா வீட்டிலே போடணும்னு நினச்சா வீட்டிலே போடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை போ.
பரவாயில்லையே, ஃபீல் பண்ணவே இல்லையா நீ?
என்னடி செய்ய முடியும்? அவங்க படிக்க வைக்கிற விருப்பம் இருந்து படிக்க வச்சாதானடி நம்ம படிக்க முடியும். நாமளா இல்லை நான் படிச்சுதான் அவன் இல்லை நொல்லன்ட்டு நாம என்ன சண்டை போட்டுட்டா இருக்க முடியும் அம்மா கிட்ட? சொல்லு. பரவாயில்ல, பார்த்துக்கலாம் விடு.
எப்படி ஐசகா எப்படி இருக்க? நானா இருந்தா சண்டை போட்டு அம்மா படிப்பேன் வைப்பேன், நான் சண்டை போட்டுருவேன்ப்பா. உன்ன மாதிரிலாம் இருக்க மாட்டேன். ஆனா என்ன, உன்ன மாதிரி படிக்கிற பிள்ளையா ஆக முடியல. அதுதான் நீ சூப்பரா படிக்கிற, நான் சுமாரா தானே படிக்கிறேன்.
அப்படிலாம் சொல்லாத, அக்கா உனக்கு நல்லா சொல்லி கொடுத்து சூப்பராக படிக்க வச்சிடுறேன்.
ஏத்தா ஐசு பவி.
ஆ அப்பத்தா வாங்க அப்பத்தா.
வரதெல்லாம் இருக்கட்டும், இப்போ தாத்தா கேள்விப்பட்டேன் உங்க அம்மா உங்களை இதனால வீட்டுக்குள்ள விடாம இப்படி வெளியில உட்கார வச்சிருக்கலாம்ல. என்னத்தா இதெல்லாம் கூத்து? ஆ என்ன இதெல்லாம்? கடவுளே, இப்படியா?
இல்லை அப்பத்தா, அப்படியெல்லாம் இல்லை. என்ன பண்ணுறது, எங்கள் நிலமை அப்படி. நல்லது நினைக்க போய் இப்போ எங்களுக்கு கெட்டதாயிடுச்சு
ஐசு. ஆனால் என்னால் தான் இப்போ உங்களுக்கு இந்த நிலைமையே. நான் எப்படி உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்பேன்னு தெரியல. என்னால் தான் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ வீட்டை விட்டு வெளியில் உட்காந்துருக்கீங்க, அதுதான் உண்மை.
என்ன அப்பத்தா சொல்கிறீங்க? உங்களால் நாங்கள் உட்காந்துருக்கோமா? அப்படியெல்லாம் இல்லை அப்பத்தா. அப்பத்தா கொடை எடுத்துகிட்டு வரலையா?
நான் அவசர அவசரமாக ஓடி அந்த
வயசான காலத்தில் காய்ச்சல் சளி வந்துச்சுன்னா என்ன அப்பத்தா பண்ணுவ? போ வீட்டுக்குள்ளே போ, நாங்கள் என்னமோ பண்ணுறோம், எங்களுக்கு என்ன, நாங்கள் இளவட்ட பிள்ளைய ஒன்றும் ஆகாது. உனக்கெல்லாம் முடியாமல் வந்துச்சுன்னா உன்னை யார் பாப்பா? உன் தங்கச்சி நாச்சியம்மையை பார்க்கும், எட்டி கூட பார்க்காத அப்பத்தா. நீ போ அப்பத்தா, உன்னாலெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லத்தா, நான் தான் உங்கள் அம்மா கிட்ட நீங்கள் மேலே தெரு பக்கம் போகிறேன்னு சொல்லி கொடுத்துட்டேத்தா. நான் என்னமோ அவ காணும்னு சொல்லவும் விளையாடதும் போயிருப்பிய அப்படிங்கிற இந்த மாதிரி முன்னாடி நடந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு தெரியாதுத்தா. அதை வச்சு சொல்லி தொலைச்சிட்டேன். ஆனால் இந்த அளவுக்கு அவள் பெருசாக எடுத்துட்டு உங்களை இப்படி பேசுவா வைப்பான்னு எனக்கு தெரியாமல் போச்சு ஐஸு.
பரவாயில்ல அப்பத்தா, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, விடு. சாப்பிட்டீரா இல்லையா? இல்லை சாப்பிடலை.
மணி 10 ஆயிடுச்சு, இன்னமும் உங்களுக்கு சோறு கொடுக்கல. இப்படிதான் வெளியில உட்கார வச்சிருக்காளே அறிவு கெட்டவ. மழை தானே பெய்யுது, மழை பெய்யாட்டி கூட பரவாயில்ல, இப்படி வெளியில உட்காந்துருக்கலாம். மழை பெய்யுது, பிள்ளைய இப்படி வெளியில உட்காந்துட்டு அவெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு எப்படிதான் மனசு வருதோ தெரியல. சாப்பாடு உன் அப்பக்கார கறி வேற எடுத்துட்டு வந்தானே, உனக்கு சோறே போடலையாத்தா?
கறி குழம்பு அப்பத்தா எங்கள் வீட்டில்.
அதை வேற தூண்டி விட்டியா எங்க ஆச்சு, நான் எச்சி உருது நாக்குல.
ஐயோ உங்களுக்கு தெரியாதா? இப்படி தெரிஞ்சிருந்தா நான் சாப்பாடே எடுத்துட்டு வந்திருப்பேன். சரிதா உட்காந்துருங்க, நான் போய் போட்டு சாப்பாடு எடுத்துட்டு வரேன். அப்பத்தா அப்பத்தா எங்களுக்கு பசிக்கல, இவ கிடக்குறா சும்மா இரு. அப்பத்தா இங்கே பாரு அப்பத்தா, அது வந்து நீ போ வீட்டுக்கு, இந்த மலையில திரும்பி போக வர நனைஞ்சிட்டு திரிஞ்சேன்னு வையி, அவ்வளோதான் உனக்கு. பேசாம போ அப்பத்தா, நாங்கள் பார்த்துக்குறோம்.
என்னால் தான் அப்படி வீட்டை விட்டு வெளியில் வந்து கிடைக்கிய, நான் எப்படி தான் உங்களை விட்டுட்டு போக முடியும் சொல்லுங்க?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீயே போ அப்பத்தா, நாங்கள் பார்த்துக்குறோம்.
இல்லத்தா. அப்பத்தா போறியா என்ன? சும்மா.
சரி போகிறேன், ஆனால் சாப்பாடு எப்படியாவது முடிஞ்ச யாருக்கிட்டே கொடுத்து விட்டுறேன்.
அதை வேணா பண்ணு, நீ இப்போ வீட்டுக்கு போ.
ஆ சரி.
பரவாயில்ல ஐசக்கா, அப்பதாக்கு பாரு என்ன மனசுன்னு.
அம்மா சொல்லிடுச்சு அம்மா கிட்ட. ஆனால் நம்மளால தானே இவளுக்கு வீட்டை விட்டு வெளில கிடக்குறாளுகன்னு அதுக்கு மனசே கேட்கல பாருடி பவி. உடியாறுது வேமா.
ஆமாக்கா, அதான் நானும் நினைச்சேன்.
ஐஷு, என்ன மழையில?
ராகுல், நீ எதுக்கு இங்கே வந்த?
ராகுலண்ணா, எதுக்கு இப்ப இங்க வந்தீங்க?
என்னால தானே ரெண்டு பேரும் இப்போ மழையில உட்காந்துருக்கீங்க.
ராகுல், அப்படி யார் சொன்னது இப்போ? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. உன்னாலன்னு யார் சொன்னது? சும்மா எங்கள் அம்மாவுக்கு கோவம் தாங்கல, அதனால இப்படி உட்கார வச்சிருக்காங்க. உன்னாலன்னு யாரும் சொல்லலை, சரியா? என்னது கொடை? கொடையெல்லாம் எங்களுக்கு வேணாம் ராகுல், தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிடு. எங்கள் அம்மா இப்போ வந்தாலும் வருவாங்க, நீ கிளம்பு ராகுல்.
இல்ல, இந்தாங்க கொடைய பிடி, கொடைய பிடி ஐசு. ஐஷு, கொடைய பிடிக்கிறியா என்ன?
ஐஷக்கா வாங்குக்கா, எனக்கு குளிர் தாங்க முடியல, கொடைய பிடிச்சிட்டாவது உட்காந்துருப்போம்.
போடி இவ ஒருத்தி. ராகுல் ப்ளீஸ் ராகுல், கொடையை கொண்டுட்டு இங்கேருந்து கிளம்பிடு. எங்கள் அம்மா வந்து பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனையே பண்ணி விட்ருவாங்க. போ ராகுல், உனக்கு கெஞ்சி கேட்குறேன். யார் சிவா வந்து சொன்னானா? இவன் சும்மாவே இருக்க மாட்டான்.
அவெல்லாம் ஒன்றும் வந்து சொல்லல. கொடைய பிடிக்கிறியா என்ன? கொடைய பிடிச்சின்னா கொஞ்ச நேரத்தில் நான் கிளம்பிடுவேன்.
ஐசக்கா, கொஞ்சம் கொடைய வாங்கினா கொஞ்ச நேரத்துல ராகுலண்ணா கிளம்பிடுவேன்னு சொல்லுது. நீ வாங்க ஐசக்கா.
ச்சே, இப்படிலாம் நடந்துப்பாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. இல்லைன்னா இப்பவே உன்னை வீட்டை விட்டு போன்றிருப்பேன். இப்ப பாரு, என்னால மழையில நனைஞ்சிட்டு இருக்கீங்கல்ல, கஷ்டமா இருக்கு ஐஷு. சாரி ஐஷு, என்னால தானே.
ஒன்னாலன்னு யார் சொன்னது? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சரி குடு கொடைய, கொடுத்துட்டு கிளம்புறியா?
ம், இந்தா.
அப்பாடா ராகுலண்ணா, ரொம்ப thanks.
பரவாயில்ல பவி.
ராகுல், என்ன பைக்கில் ஏறி உட்காந்துருக்க?
சும்மாதான். என்னால் நனைகிற, நான் இவ்வளோ நேரம் நனைஞ்ச உனக்காக நான் நனைய வேண்டாமா? அதுக்காக தான் உட்காந்துருக்கேன் ஐஷு. ப்ளீஸ் இங்கே இருந்து போக சொல்லாத. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கேருந்து போனால் என்னால் வீட்டில் போய் தூங்க கூட முடியாது. அந்த அளவுக்கு உங்களை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கு ஐஷு. சாரி.
ராகுல், இப்போ இந்த விஷயத்த உன்கிட்ட யார் சொன்னது? சிவா சொன்னானா? நான் அப்போவே நினச்சேன் அவனை சொல்லாதடான்னு சொல்வோன்னு நினச்சேன். அவன் வந்து கண்டிப்பாக உன்கிட்ட சொல்லியிருப்பான்னு எனக்கு தெரியும். வந்த உடனே சொல்லிட்டான். இல்லை, சும்மாவே இருக்க மாட்டான் போல. சே ராகுல் ப்ளீஸ், எங்கள் அம்மா வந்து இப்போ பார்ப்பாங்க. இந்த கொடையை வச்சிருக்கிறது தெரிஞ்சால் கூட யாரே கொடுத்ததுன்னு திட்டுவாங்க. நீ நின்று தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், என்ன உண்டுல. நீ இப்போவே கொலை கூட பண்ண தயங்க மாட்டாங்க. நான் உசுரோடு இருக்கணுமா வேண்டாமா? உசுரோடு இருக்கணும் அப்படின்னா இங்கேருந்து கிளம்பிடு ராகுல். இல்லைன்னா உட்காந்துரு, பரவாயில்ல.
வரட்டும், உங்கள் அம்மாவே வரட்டும், நான் பார்த்துக்கிறேன். யார் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். இதில் என்ன தப்பு இருக்குன்னு நான் இப்போவே உடனே கேட்குறேன் உங்கள் அம்மா கிட்ட. வரட்டும் ஐஷு, இதை பற்றி நான் ஒன்றும் ஃபீல் பண்ணவே இல்லை. உங்கள் அம்மா பார்த்துட்டு நான் இங்கேருந்து கிளம்புறேன்.
என்னக்கா ராகுல் அண்ணா இப்படி சொல்லுது? இன்னைக்கு நம்ம சட்னி தானா?
எனக்கு வேற பயமாக இருக்கு, நீ பேசாமல் இருடி பவி.